நான் 52 ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் இங்கே இருக்கின்ற அமைச்சர் ஒருவர், இங்கே இருக்கின்ற தொண்டன் இரவு பாராமல், இரவென்று பகல் என்று பாராமல் சொந்த வேலைகளை விட்டு ரத்தத்தை வியர்வையா சிந்தி உழைத்து அவருக்கு எம்எல்ஏ என்ற அடையாளத்தை கொடுத்தாங்க. அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடையாளத்தை வச்சு தானே நீங்க மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி, ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா? நன்றி கெட்ட செயல் அல்லவா? உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார்? அதிமுக என்ற கட்சி இருக்கின்றால தானே நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, நீங்க அமைச்சர் ஆனீங்க. இன்னைக்கு கூட என்னை பற்றி பேசுகிறார். நீ பேசுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம். மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும். எதுவுமே இல்லாத பேசுறது, எதுவுமே இல்லாத பேசுறதை பத்தி கவலைப்படக்கூடாது.